ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. நடுத்தர வர்த்தகர்களுக்கு வணக்கம். இப்போது வந்து 10வது வாரத்தில் இருக்கிறோம். பிப்ரவரி 15, 2025 இருக்கிறோம். முதல்ல நம்ம வந்து ஒரு சம்மரி பார்த்தோம். சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா -9.2% நம்ம portfolio இறங்கியிருக்குது. அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு -11% இறங்கியிருக்குது. நிஃப்டி -7% இறங்கியிருக்கு. இது வந்து நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து நம்ம வந்து டிசம்பர் கடைசி வாரம் அதேமாரி ஒரு நேரத்தில் ஒரு 2, 3வது 4வது வாரத்தில் நம்ம ஆரம்பித்தோம் இந்த சீரீஸை. இப்போ அதுக்கான நம்ம டேபிளில் உள்ள டேட்டாலாம் பார்க்கலாம். அதே தான் 10வது வாரம் -9.17, -11%, -7%. இது நம்ம போன வாரம் பார்த்தோம்னா -3.71%. இது மியூச்சுவல் ஃபண்டு -6%. அப்புறம் நிஃப்டி வந்து -4.25% இருந்துச்சு. இந்த ஒரு வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5.5% வந்து ரெண்டுமே இறங்கியிருக்குது, portfolio mutual fund ரெண்டுமே. இதில் வந்து நான் உங்களுக்கு அடுத்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு அடுத்து வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்தது ஒரு சம்மரி பேஜில் இருக்கிறோம். நம்ம வந்து அதை எப்படி நம்ம வந்து பணத்தை வந்து நம்ம பிரித்து வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதில் வந்து நம்ம கம்பேர் பண்ணதுக்காக ஒரு 1 லட்சம் அப்படிங்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து நம்ம கம்பேர் பண்ணி காட்டுறோம், எவ்வளோ பர்சன்டேஜ் வருது அப்படின்ட்டு. மியூச்சுவல் ஃபண்டில் தலை சிறந்த மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்து அதை வந்து மாதம் மாதம் எஸ்ஐபி போடுறதா ஒரு கம்பேர் பண்ணுறோம். ரெண்டு பேருக்கும் உள்ள எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இங்கே வந்து இதில் காமிக்கிறோம். இதில் ஸ்டாக்ஸு, இண்டிசஸ், ப்ரீஷியஸ் மெட்டல் அப்படிங்கிறது கோல்டு, சில்வர். இதில் பார்த்தோன்னா -12% ஸ்டாக்கு, இண்டிசஸ் -9.41%, ப்ரீஷியஸ் மெட்டல் 11% ப்ளஸில் இருக்குது. ஓவராலாக -9% இருக்குது. இதுதான் வந்து போர்ட்ஃபோலியோட ஓவரால். இது மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் கேப் வந்து இருக்கையில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது, -4.62%. மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் பார்த்தோம் மதுரை -14% மேலே 14.5% நமக்கு வந்து கீழே இருக்குது. இதுதான் வந்து ஓவராலாக மியூச்சுவல் ஃபண்டோட நிலைமை, இதோட நிலைமை. அடுத்து நம்ம ஸ்டாக்ஸ், இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Tata power, Sundaram finance, AWL அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் ரேஞ்சில் இருக்குது. அது மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து நெகட்டிவ் ஜோனில் தான் இருக்குது. அதில் வந்து சில இது வந்து பேட்டர்ன்லேருந்து கீழேயும் வந்துருச்சு. பாலிசி பஜார்லாம் பிரேக் அவுட் ஆக வேண்டியது கப் பேட்டர்ன்லேருந்து அது கீழே வந்து இருக்குது. அப்புறம் நிப்பான் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. அதுவும் அந்த பேட்டர்னில் மேலே ஒரு கரெக்டான ரேஞ்சில் வாங்கி வச்சிருந்தோம். அது வந்து இப்போ அந்த வேல்யூவோட கீழே இருக்குது. ஆவரேஜ் பண்ணணும்னு நினச்சா வந்து ஆவரேஜ் பண்ணலாம். அதில் அது ஒரு நல்ல ஒரு ஸ்டாக் தான்.
இப்போ இண்டிசஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இண்டிசஸ் வந்து நம்ம வந்து ஸ்டாக்ஸ் அளவுக்கு ரொம்ப மோசமாக போகாது. இருந்தாலும் இதுவும் வந்து நம்ம வாங்கின தேதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா 4.83% குறைஞ்சபட்சம் ஆட்டோ பீஸும், அதிகபட்சமாக மிட் கேப் 150 பீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு 15%, ஜூனியர் பீஸ் 16% கீழே விழுந்திருக்குது. நம்ம வந்து இதில் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ பைசா இல்லை, நம்ம வந்து டிசம்பர் கடைசிலே வந்து மொத்த அமௌண்ட்டும் நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து பிரித்து இது பண்ணிட்டோம். அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது, இப்போ ஆவரேஜ் பண்ண வாய்ப்புகள் கிடையாது. இதுக்கு அடுத்தடியாக வர்றது வந்து கோல்டும் சில்வரும். இதை வந்து பொதுவாக ஒரு 30% நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவில் வச்சுருந்துருக்கணும். ஆனால் நம்ம வந்து உள்ளே என்ட்ராகும் போதே நிஃப்டி ஒரு 10% கிட்டே இறங்கிருந்துச்சு. அதனால் அப்போ ஒரு புல் பேக் மாரி ஒரு மேலே வரும். அதுக்கப்புறம் அதை வந்து செல் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை கோல்டன் சில்வரில் ஆட் பண்ணிடலாம்னு நினச்சிருந்தோம். ஆனால் வந்து அப்படி ஆகலை, தொடர்ந்து கீழே போகுது. இப்போ பிப்ரவரி மாதம் வந்துட்டோம், இப்போவும் கீழே தான் போகுது. அதனால் நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாயிட்டு, ஆனால் பார்த்தா கோல்டும் சில்வரும் 12% 10% வந்து அப்பாக இருக்குது. இது வந்து நம்ம 30% வச்சுருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம portfolio வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருந்திருக்கும். அது வந்து நம்ம பண்ண ஒரு தவறு. இது வந்து அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம வந்து தனித்தனியாக பார்க்கலாம். இது வந்து அதோட டீட்டெயிலு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து போட்டோம். இது வரைக்கும் 2 மாதம் வந்து நம்ம ஒரு சின்ன அமௌண்ட் தொகை வந்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை வந்து ஆவரேஜ் பண்ணி இருக்குது. அதை பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் பார்த்தா 14.5% வந்து கீழே இறங்கியிருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது 11.21% வந்து கீழே இறங்கியிருக்குது. இதில் வந்து ஒரு வேளை ஆவரேஜ் பண்ணாமல் நம்ம டிசம்பரில் முத முதல்ல வாங்கின மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்டேட்டஸ் படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 19.9% வந்து லாஸில் இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணனால -14% இருக்குது. நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணலை, அதனால் அது வந்து அது -9% கிட்டே இருக்குது. அப்புறம் நிஃப்டி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மந்த்லி லெவலில் பார்க்கும்போது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து சப்போர்ட் மாதிரி ஒரு இடத்துல வந்து லைனில் வந்து நின்றுட்டுருக்கு. அதனால் எப்போனாலும் ஒரு தொடர்ந்து மேலனிக்கே போகும் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் அங்கேருந்து மேலே போக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மாதமோ மார்ச்லேயோ இல்லை பிப்ரவரி கடைசி இல்லை மார்ச் இதில் வந்து ஒரு பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது கண்டிப்பாக. அது அப்படிங்கிறது வந்து என்னோடய நம்பிக்கை, தனிப்பட்ட நம்பிக்கை. இப்போ டே லெவலில் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு பேட்டர்ன் க்ரியேட் பண்ணியிருக்குது. அது ஃப்ளாக் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் க்ரியேட் பண்ணியிருக்குது. இப்போ அந்த அதோட லோவர் எண்டில் வந்து நின்றுட்டு இருக்குது. இதுலேருந்து இன்னும் ஒரு 22,700 வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு 200 பாயிண்ட் கிட்ட இதுக்கு கீழே போக வாய்ப்பு இருக்குது. போயிட்டு அங்கேருந்து திருப்பி மேலன்னைக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் என்னோட தனிப்பட்ட விருப்பங்கள். இதுதான் இந்த வாரத்துக்கான அப்டேட்டு. இதை நம்ம அடுத்த வாரம் வந்து என்னென்னு பார்க்கலாம்.